நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Thiruporur Murugan கோவிலில் ஒரே நாளில் 100க்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றதால் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தகோபால் வழங்கிட கேட்கலாம். நந்தகோபால், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோவிலில் இன்று சுப முகூர்த்த நாளான இன்று சுமார் 60க்கும் மேற்பட்ட திருமணங்கள் கோவில் உள்வளாகத்திலே நடைபெற்றது. அதே போன்று கோவில் சுற்றி உள்ள மண்டபங்களில் சுமார் 20க்கும் மேற்பட்ட திருமணம் நடைபெற்றது. இதனால் கோவில் 4 மாட வீதிகளிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த OMR சாலை, கிழக்கு மாட வீதி, தெற்கு மாட வீதி இந்த உள்ளிட்ட பகுதிகளிலும் அந்த போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்பட்டது. இன்னைக்கு திருப்போரூர் முருகன் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில் என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கு இந்த கோவிலில் தரிசனம் செய்ய வந்திருந்தனர். அதே போன்று கோவில் சுப முகூர்த்த நாட்கள் என்பதனால் சுபமுகூர்த்த நாட்களில் இந்த சுமார் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் இன்னைக்கு ஒரே நாளில் ஒரே இடத்தில் கோவில் அந்த திருமண நிகழ்ச்சிக்கு பங்கேற்றதால் கோவில் வளாகம் முழுவதும் திருமண காட்சிகளாக காணப்பட்டது. சுமார் 60க்கும் மேற்பட்ட திருமணங்கள் இன்று ஒரே நாளில் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கோவில் திருமணத்திற்கு வரும் பக்தர்கள் உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு கூட்ட நெரிசலும் அதிகமாக காணப்பட்டது. அதே போன்று இந்த 4 மாட வீதிகளும் போதிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் கடும் போக்குவரத்தை சீரமைக்க போலீசார் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர்.
தகவல்களுக்கு நன்றி நந்தகோபால்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.